நாகை மாவட்டம் நாகூரில் அமைந்துள்ள புகழ்பெற்ற ஆண்டவர் dharga புனரமைப்புக்காக தமிழக அரசு 2 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கியது. இதையடுத்து தர்காவில் நடைபெற்று வரும் மராமத்து பணிகள் குறித்து மாநில சிறுபான்மையினர் நல ஆணைய தலைவர் ஜோ அருண் மற்றும் சிறுபான்மை ஆணைய உறுப்பினர் நாகூர் நஜிமுதீன் உள்ளிட்டோர் ஆய்வு செய்தனர். அப்போது தர்காவில் மேற்கொள்ளப்பட்டுள்ள பணிகளை பார்வையிட்ட மாநில சிறுபான்மையினர் நல குழுவினர் பணிகளை விரைந்து முடித்து பக்தர்களின் பயன்பாட்டிற்கு உடனடியாக கொண்டு வரவும் வேண்டும் என ஒப்பந்ததாரரிடம் தெரிவித்தனர். பின்னர் ஆண்டவர் தர்காவில் வேண்டுதலை நிறைவேற்ற வந்த இந்து பெண் பக்தரிடம், எங்கிருந்து வந்துள்ளீர், இரவில் தங்கி நேர்த்திக்கடன் நிறைவேற்ற தங்களுக்கு மண்டபம் வசதியாக உள்ளதா என சிறுபான்மையினர் நல ஆணைய தலைவர் ஜோ அருண் விசாரித்தார். அப்போது கூறிய பெண் பக்தர், எனது கணவர் சிவபக்தர், பிரதோஷம் என்பதால் அவர் கோவிலுக்கு சென்றுள்ளார். நான் 5 வயது முதல் ஆண்டுக்கு ஒரு முறை அல்லாஹ்வை வேண்டி எனது நேர்த்திக்கடனை செலுத்த வந்துள்ளதாக தெரிவித்தார். அந்த இந்து பெண்மணி சொன்னதை கேட்டு மகிழ்ந்த சிறுபான்மையினர் நல ஆணைய தலைவர் ஜோ அருண், மத பேதமின்றி நாகூர் ஆண்டவர் தர்காவிற்கு ஏராளமான பக்தர்கள் தங்கி நேர்த்திக்கடன் செலுத்த வந்துள்ளதை பார்த்தீரா என மற்ற சிறுபான்மை உறுப்பினர்களிடம் சொல்லி நெகிழ்ந்து போனார்.
என்ன உங்க குலதெய்வம்? திருவேட்டை ஐயனார். ஐயனார். வருஷம் வருஷம் வருவீங்க?
5 வயசுல இருந்து வருவேன் சார். எங்க அம்மா
5 வயசுல இருந்து. ஒரு வருஷம் வருவீங்களா?
வருஷம் வருஷம் ஆடி மாசம்
வந்து இங்க சமைச்சு கொடுங்க.
சாப்பாடு.
இந்த புளியோதரையா? நீங்க மட்டும் தான் வந்திருக்கீங்க?
எங்க வீட்டுக்காரங்க வருவாங்க. அவங்க அன்னைக்கு பிரதோஷம் சிவன் கோயில்ல வேண்டிட்டு வருவாங்க.
தங்கிட்டு போறீங்க.
ஆய்வின் போது மாநில சிறுபான்மை ஆணையம் துணைத் தலைவர் இறையன்பன் குத்தூஸ், சிறுபான்மையினர் ஆணைய உறுப்பினர்கள் நாகூர் நஜிமுதீன், ஹாமில்டன் வில்சன், வசந்த் ராஜேந்திர பிரசாத் மற்றும் அரசு அதிகாரிகள் உள்ளிட்டோர் உடனிருந்தனர்.